அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு பெண்களுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இந்த ஒரு பதிவு பெண்கள் அவசியம் கேட்கக்கூடிய ஒரு பதிவு. அதாவது பெண்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போது சமையலறை அப்படிங்கிறது முக்கால்வாசி இடங்களில் பெண்களுக்கு சொந்தமான ஒரு இடமா இருக்குது. இந்த இடத்துல தான் பெண்கள் தன்னுடைய அழகையும் அன்பையும் இன்னும் ஆரோக்கியத்தையும் காட்டுவாங்க. இந்த இடத்துல அவங்களுடைய திறமையை காட்டுறதுல தான் இருக்குது அந்த குடும்பம் எந்த அளவு சிறப்பாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, அன்பாக இருக்குது, இன்னும் ஈமானாக இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல இருந்து தான் தொடங்குது. இப்போது மனிதனுக்கு உயிர் வாழ்கிறதுக்கு எது தேவையாக இருக்குது அப்படின்னா நமக்கு தேவையான உணவு, இன்னும் தண்ணீர், இன்னும் சுத்தமான மூச்சுக்காற்று. இந்த மூன்று தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூன்றையுமே பெண்கள் நினச்சாங்க அப்படின்னா சமையலறையிலிருந்து இதை அவங்களுக்கு நல்ல முறையில் கொடுக்க முடியும். இப்போது அந்த இடங்களை தூய்மையாக வச்சிருக்கிறதின் காரணமாக நல்ல மூச்சுக்காற்றை அடைந்து கொள்ள முடியும். இன்னும் அன்பாக சமைத்து, இன்னும் ஆசையாக சமைத்து, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து சமைச்சு, இன்னும் அதில் சில திக்ருகளை ஓதி, இன்னும் அல்லாஹினுடைய பெயரை சொல்லி அதை சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நிறைய ஆரோக்கியங்கள் கிடைக்கும், நிறைய அன்பாக இருப்பாங்க. இன்னும் அவங்களுடைய புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், அவங்களுடைய அறிவு அதிகரிக்கும், இன்னும் அவங்களுடைய ஆற்றல் பெருகும், இன்னும் அவங்களுக்கு எல்லாவற்றிலும் ஒரு நம்பிக்கை வரும். இன்னும் சமையலறை அப்படிங்கிறது ஒரு பெண்களுக்கு மட்டும் அப்படின்னு இல்லை, இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆண்களும் அந்த இடத்துக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இன்னும் ஆண்களே சமைத்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இருக்காங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அந்த இடம் சமைப்பதற்காக மட்டும் இப்போது பயன்படுறது கிடையாது, கணவருடைய அன்பு கிடைப்பதற்காகவும் பயன்படுது. இன்னும் பிள்ளைகள் சின்ன சின்ன விஷயங்களை அந்த இடத்துல உதவி செய்கிற மாதிரியான சில அன்பும் அந்த இடத்துல பரிமாறப்படுது. இன்னும் அந்த இடங்கள்ல சில நேரங்களில் கூட்டமாக எல்லா உறவுகளும் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நிலையும் நமக்கு கிடைக்குது. எனவே சமையலறை அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு இடமே கிடையாது. வீட்டிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் எது அப்படின்னா சமையலறை தான். அந்த இடத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம், அந்த இடத்தை நம்ம எப்படி சுத்தமாக வச்சுக்கிறோம், எவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சமைச்சு கொடுக்குறோம், இன்னும் அந்த இடத்துல எப்படிப்பட்ட அமல்களை செய்து அந்த இடத்தை ஒரு தூய்மையான இடமாக மாற்றுறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது ஒரு பெண்ணினுடைய அறிவாற்றல். ஒரு பெண் இதையெல்லாம் கவனிக்கணும். இன்னும் அந்த இடம் சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு இடம். அதனால் சமையலறை அப்படின்னா எனக்கு நிறைய வேலை இருக்கும் அப்படின்னு சிலரெல்லாம் சலிச்சுக்கிட்டு இன்னும் அந்த கிச்சனை போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துர்நாற்றம் வீசிக்கிட்டு இன்னும் அவங்க சமைச்சு கொடுக்குற உணவு சாப்பிட்டாங்க அப்படின்னா எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லி பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க. அது பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் அவங்களுடைய உணவை சாப்பிடக்கூடிய யாராக இருந்தாலும் பாதியிலே வச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா இவங்க வெறுப்பாக சமைக்கும்போது அதை சாப்பிடக்கூடியவங்களுக்கு வெறுப்பு தான் வரும். இவங்க அன்பாக ரொம்ப அக்கறையாக அவங்க சமைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை சாப்பிடக்கூடியவங்களுக்கு இவங்க மேலே ஒரு அன்பு ஏற்படும். இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா, பெண்கள் சமையலறையில் பண்ணக்கூடிய சில முக்கியமான தவறுகள் தான் அந்த குடும்பத்தையே ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாக்கும். நிறைய கடன்கள் சிக்கக்கூடியதாக இருக்கும், முசீபத் நிறைந்த வீடாக இருக்கும். இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகள், இன்னும் குழந்தைகள் பெற்றோருக்கு இடையிலையும் சண்டை சச்சரவுகள், இன்னும் அந்த வீட்டுக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே ஒரு எதிர்மறையாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இந்த வீட்டில் இருக்காது. அதற்கு காரணம் பெண்கள் இந்த சமையலறையை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. எனவே முழுக்க முழுக்க நீங்கள் சமையலறையை ரொம்ப தூய்மையாக வச்சுக்கோங்க. பாத்திரத்தை அப்பப்போ கழுவிக்கோங்க. இன்னும் டஸ்ட்பின்னை அங்கே வைக்காதீங்க. இன்னும் பாத்திரங்களை மூடி வைங்க. இன்னும் நீங்கள் சமையலறைக்கு உள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னா பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு நீங்கள் ஒரு முறை, நீங்கள் காலையில் எழுந்த உடனே ஒரு முறையாவது நீங்கள் சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நீங்கள் போங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல ஷைத்தானுடைய எந்த விதமான ஊசலாட்டமும் இருக்காது. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா அவுது பில்லாஹி நீங்கள் சேர்த்து சொல்லிடுங்க. அவுது பில்லாஹி மின ஷைத்தானி ரஜீம், பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காலை பொழுதுல சமையல் அறையில் நீங்கள் காலடி எடுத்து வைங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல ஷைத்தானுடைய தீங்கு இருக்காது. அப்போது அந்த இடத்துல நம்ம வந்து அன்பாக சமைக்க முடியும். அதை சாப்பிடக்கூடியவங்க ஆரோக்கியமாகவும் இன்னும் அன்பாகவும் இருப்பாங்க. இன்னும் ரொம்ப அறிவாகவும் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க ரொம்ப கண்ணியமான ஒரு மனிதராக வாழ்வாங்க. கண்டிப்பாக இது எல்லா பெண்களுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு திக்ரு ஒரே ஒரு வரி திக்ரு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ரு. இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்முடைய சொர்க்கத்தின் தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய துஆ பரக்கத்தும் சலாமத்தும் நமக்கு கிடைக்கும். பெண்களின் தலைவி யார் அப்படின்னா அது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான். அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்தாங்க. ஆனால் அவங்கள அல்லாஹ் தஆலா எந்த இடத்துக்கு உயர்த்திருக்கான்? சொர்க்கத்தின் இளவரசி அப்படின்னு சொல்லிட்டான். அந்த அளவு அவங்கள அல்லாஹ் தஆலா கண்ணியமாக வச்சுருக்கான் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் அடைந்த துன்பங்கள் தான் அவங்க அதை வந்து பொறுத்து கொண்டாங்க. அல்லாஹுக்காக பொறுத்து கொண்டு ரொம்ப எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய எந்த விதமான வசதிகளையும் அவங்க பார்க்கல. அப்போ நம்ம எல்லாருமே யாரை இன்ஸ்பிரேஷனாக நம்ம நினைக்கணும், ரோல் மாடலாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள தான் நம்ம எடுத்துக்கணும். நான் இன்றைக்கு சொல்ல போகிற திக்ரை மட்டும் நீங்கள் சமையலறையில் தினமும் ஒரு முறை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். சுபஹானல்லாஹ், அவங்களுடைய துஆவின் பரக்கத் நமக்கு கிடைக்கும். இன்னும் அவங்களுடைய நிறைய குணங்கள் நமக்கு கிடைக்கும். அவங்க எப்படி இருந்தாங்க? ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க, ரொம்ப அன்பாக இருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தாங்க. இன்னும் அவங்க இஸ்லாத்தில் ஒரு முக்கியமான பெண்மணியாக அந்த அளவுக்கு ஒரு ஈமான்தாரியாக இருந்தாங்க. அந்த அளவு எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஒரு பெண் எப்படி வாழ்ந்தால் அல்லாஹ் சொர்க்கத்தை தருவானோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அந்த ஒரு தன்மை நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது சலவாத்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இப்போ அந்த திக்ரை நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கி யா சையீதத்த நிசாஇல் ஆலமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அகில உலகத்தின் பெண்களின் தலைவியே, உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. அதாவது அவங்களுக்கு நம்ம சலாம் சொல்கிறோம், ஒரு சலவாத்து சொல்கிறோம். இந்த வார்த்தையை நம்ம சமையலறையில் ஒவ்வொரு பெண்களும் தினமும் ஒரு முறையாவது இதை நம்ம சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்த அத்தனை குணங்களையும் அத்தனை சிறப்புகளையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நமக்கும் தருவான். அதனால் நம்ம நம்முடைய குடும்பத்தை ரொம்ப நல்ல முறையில் பார்த்துக்கலாம். இன்னும் நம்ம ஒரு ஈமான்தாரியான பெண்மணியாகவும் இந்த உலகத்தில் வாழலாம். இன்னும் நமக்கு சந்தோஷமும் இன்னும் அன்பும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். ஷைத்தானுடைய பிடியிலிருந்து இன்னும் கவலை, துக்கம், சோதனை, கடன் பிரச்சனை, இது எல்லா முசீபத்திலிருந்தும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பான். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் வெறும் 10 நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தினமும் ஒரு முறை சொல்லுங்கள், இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து சொல்லுங்கள். அப்படியே நீங்கள் ஒரு துவாவையும் கேட்டுக்கோங்க. என்னுடைய ரப்பி, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்த அத்தனை பொறுமையையும் அன்பையும் அழகையும் எல்லாவற்றையும் எனக்கு கொடு. இன்னும் மறுமை நாளில் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்புகளை போல எனக்கும் கொடு யா அல்லாஹ். அந்த அளவு இந்த உலகத்தில் நான் வாழணும், உனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழணும், இன்னும் என்னுடைய குடும்பத்திற்கு பிடிச்ச மாதிரி நான் வாழணும், நீ இதை பொருந்திக்கொள், நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய வாழ்க்கையை நான் வாழணும் அப்படிங்கிற ஒரு துவாவையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வெறும் 10 நாள் இந்த ஒரு செலவாத்தை ஓதிட்டு இந்த துவாவையும் நீங்கள் கேட்டுட்டு வாங்க. உங்களுடைய குடும்பத்தில் எவ்வளவு நல்ல மாற்றங்கள் வருதுன்னு பாருங்கள். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அதிர்ஷ்டசாலியாக ஒரு பெண்மணியாக மாறலாம். நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்புகிறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நசீபாக்கி தருவான். திடீர்னு ஒரு லக் அடிச்சுது அப்படின்னா எப்படி இருக்குமோ அப்படி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிடுவான். சில சமயங்களில் நமக்கு ஆசைகள் கபூல் ஆகிறத விடவும் நம்முடைய சிரமங்கள் தீர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைப்போம். சிலருடைய அன்பு கிடைச்சாலே கோடி ரூபாய் கிடைச்ச மாதிரின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சில விஷயங்கள் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இது திருமணமான பெண்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் சின்ன பிள்ளையா இருந்தீங்கன்னா நீங்கள் செய்யுங்க, வயதானவங்களாக இருந்தாலும் செய்யுங்க. கண்டிப்பாக சமையலறைக்கு உள்ளே நீங்கள் நுழையும் போது இந்த வார்த்தையை சொல்லிட்டு இந்த துவாவையும் சொல்லிட்டு நீங்கள் நுழைந்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கண்ணியமும் மரியாதையும் அன்பும் இன்னும் ஈமானையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிரந்தரமாக கொடுப்பா இன்ஷா அல்லாஹ். யாருக்கு அதிர்ஷ்டம் வேணும், யாருக்கெல்லாம் லக்கடிக்கணும், யாருக்கெல்லாம் செல்வம் உயரணும், இன்னும் வருமானம் பெருகணும், இன்னும் வசதி வாய்ப்புகளோடு வாழணும், இன்னும் நகை, பணம், கார், பங்களா போன்ற அத்தனை விதமான வசதிகளோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த அமல் போதுமானதாக இருக்கும். யாருக்கெல்லாம் எல்லாரையும் விட சிறந்த ஒரு பெண்மணியாக ராணி மாறி வாழணும் அப்படின்னு ஆசையோ கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன ஒரு செலவாத்தை மட்டும், இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாற்றத்தை நீங்கள் உணருவீங்க. கண்டிப்பாக அதை கமெண்ட்லேயும் தெரியப்படுத்துவீங்க. நான் நம்பிக்கையோடு சொல்கிறேன், சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு செகண்ட் இந்த ஒரு வரியை நீங்கள் ஓதி பாருங்கள். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா எல்லா பெண்மணிகளுக்குமே அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்த அத்தனை சிறப்புகளையும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.